வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம கதையோட தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா நேரம் சொன்ன பாடம். வாங்க கதைக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நான் போடுற கதைகள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து வரும். சரி வாங்க கதைகளுக்குள்ளே போயிடலாம். ரவி சிறு வயதிலிருந்தே புத்திசாலி. பள்ளியில் அவனுக்கு பாடங்கள் எளிதாக புரியும். அதனால் அவன் எப்போதும் கடைசி நேரத்தில் படித்தாலும் மதிப்பெண் கிடைத்துவிடும். அந்த பழக்கம் அவனுக்கு மெதுவாக ஒரு தவறான நம்பிக்கையை கொடுத்தது. நான் எப்போதும் சமாளிச்சிடுவேன் என்ற நம்பிக்கை. கல்லூரி முடிந்ததும் வாழ்க்கை கடினமானது. வேலை தேட வேண்டும், பொறுப்பு அதிகரித்தது. ஆனால் ரவியின் பழக்கம் மாறவில்லை. இன்னைக்கு இல்லை நாளை, இந்த வார்த்தை அவன் கனவுகளை ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக பின்னோக்கி தள்ளியது. நண்பர்கள் வேலை பெற்றார்கள், சிலர் திருமணம் செய்தார்கள், சிலர் வெளிநாட்டுக்கு சென்றார்கள். ரவிக்கு மட்டும் நேரம் நின்றது போல தோன்றியது. ஆனால் உண்மையில் நேரம் ஓடிக்கொண்டே இருந்தது. ஒரு நாள் அவன் அப்பாவின் பழைய கடிகாரத்தை எடுத்தான். அது சரியாக வேலை செய்யவில்லை. இதெல்லாம் இப்போ தேவையில்லை என்று அலட்சியமாக வைத்துவிட்டான். அதே நாளில் அவனுக்கு பெரிய நிறுவனத்தில் நேர்காணல். வாழ்க்கையை மாற்றக்கூடிய வாய்ப்பு. இன்னும் நேரம் இருக்கு என்று நினைத்து அவன் தாமதமாக தயாரானான். வீட்டிலிருந்து புறப்பட்ட போதுதான் அவனுக்கு புரிந்தது, நேரம் அவனை விட்டு சென்று விட்டது. நேர்காணல் முடிந்திருந்தது. அவனுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த நாளில்தான் அவன் முதன்முறையாக உணர்ந்தான், தோல்வி என்பது திறமை இல்லாததல்ல, நேரத்தை மதிக்காதவர்கள். மனச்சோர்வுடன் ஒரு பூங்காவில் உட்கார்ந்திருந்தான். மனதில் கோபம், ஏமாற்றம், பயம். அப்போது அருகில் ஒரு முதியவர் அமர்ந்தார். ரவியின் முகத்தை பார்த்து கேட்டார், மகனே, நேரம் உன்னிடம் தோற்றதா, இல்லை நீ நேரத்திடம் தோற்றாயா? ரவிக்கு பதிலில்லை. முதியவர் மெதுவாகச் சொன்னார், கடிகாரம் பழுதாகலாம், ஆனால் நாளை பண்ணலாம்னு நினைக்கிற மனசுதான் வாழ்க்கையின் உண்மையான பழுது. அந்த வார்த்தைகள் ரவியை அசைத்தது. அந்த நாள் அவனுக்கு ஒரு முடிவு நாளாக மாறியது. அடுத்த நாள் முதல் அவன் மாற்றம் தொடங்கினான். காலை சீக்கிரம் எழுதல், நேரம் பார்த்து வேலை செய்வது, ஒவ்வொரு நாளுக்கு சிறிய இலக்குகள். சில நாட்கள் சிரமம், சில நாட்கள் தோல்வி. ஆனால் அவன் விட்டுவிடவில்லை. மாதங்கள் கடந்தன. ரவியின் வாழ்க்கை மெதுவாக மாறியது. வேலை கிடைத்தது, தன்னம்பிக்கை வந்தது. ஒரு நாள் அவன் பழைய கடிகாரத்தை சரி செய்தான். அதை பார்த்து கொண்டே மனதுக்குள் சொன்னான், நேரம் என் எதிரி இல்லை, அது என் ஆசான். இந்த கதையிலேருந்து கிடைக்கிற நீதி என்னன்னா, நேரம் பேசாது, ஆனால் அது வாழ்க்கைக்கு மிகப்பெரிய பாடம் சொல்லும். நாளைக்கு வேற ஒரு கதையோட பார்க்குறேன். Bye friends.